ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம். ம். இங்கே வீட்டுக்கு வந்துட்டீங்களா தெரியுது.
இங்கே நம்ம பேர பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்கோங்க.
அது எந்த ஊர்?
இங்கே ஆத்தூர் பக்கம்யா.
ஆத்தூர். ஓ, அங்கே போயிட்டீங்க. நம்ம நான் நடராஜ் இருக்கிற ஒரு ஆத்தூர், ஆத்தூர் அந்த போயிட்டீங்க.
ம். ஆ அவரு தலைவாசல்.
ஆ, தலைவாசல். ஆ.
இதுக்கு முன்னாண்ட அவருக்கு.
ஓஹோஹோ, சரி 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 சரி.
ம்.
சுற்றுப்பயணம் தான். அவங்க என்ன, அவங்களே நிலம் வச்சிருக்காங்களா? வேற வேற தொழிலா?
அவங்கெல்லாம் பிஸ்னஸ்.
ஓ.
நிலமும் இருக்குதுயா. அவங்க மற்ற இது என்ன கான்ட்ராக்ட் ஒர்க்கெல்லாம் பையன்.
ம். உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எத்தனை உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
அவங்க
ரெண்டா ஒன்றா?
ஆ, நமக்கெல்லாம் ஒன்று தான். அவர் அதெல்லாம் பேர பிள்ளைங்க தான் நாலு இருக்காங்க.
ஒரு குழ பெண் குழந்தை. ஆ, அவங்களுக்கு உங்களுக்கு பையனா பிள்ளையா?
இந்த பையன்தான். அதை நாலு பேர குழந்தைகள் எல்லாம் படிக்கிறாங்கய்யா.
ஓ, ஒரே ப- ஒரே பையன் தானே?
ரெண்டு
ஒரே பையன், அவ்வளோதான். ம்.
ஆ ஆ. நாலு பேர குழந்தைவ எல்லாம் படிச்சிட்டு இருக்காங்க.
ம் ம். அது இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
பேசிட்டு அப்புறம் தாத்தா.
இந்த பேர் வரல அது.
சரி. ஆ.
உங்களுக்கு காமிக்கும், அவங்களுக்கு காமிக்கும்.
ஓ. ம். அங்கே நெட்டு நல்லா எடுக்குதா? இணையதளம் நல்லா எடுக்க மாட்டேன் தெரியுது. இணைய அலைவரிசை நல்லா எடுக்க மாட்டேன் தெரியுது. ஆ, அலை- அலைவரிசை நல்லா எடுக்குதா?
ம்.
ஆ.
ஆ இளவரசி இருக்குது இருக்குது. அவங்க ஏதோ ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க.
இதில் ஒரு ஆ ஆ அதில் வந்து ஒய்ஃபை இருக்கும். ஒய்ஃபை, இலவச ஒய்ஃபை நல்லா எடுக்கும். ஒய்ஃபை போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ அதான் போட்டிருக்காங்க. போட்டிருக்காங்க அதான் எடுக்குது.
அது போ- அது நல்லா அருமையாக எடுக்கு.
அது பேரன் போட்டு கொடுத்தான்.
ஒரு ஆ அந்த ஒன்று.
பேரன் போட்டு கொடுத்தாரு.
இப்போ நான் அதை வச்சு தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் வந்து பார்த்து எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு பேர் பயன்படுத்தி, நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் பயன்படுத்துகிறோம். ஒரே இணைப்பை தான் பதினஞ்சு பேர் பயன்படுத்தலாம்.
ஓ. ஆ சரி.
பேசிட்டு அப்புறம் வந்து.
சரி, இப்போ நான் அதை ம- முக்கியமான அப்படியே உட்காருங்க.
ம்.
ஆ.
ம்.
நல்ல காற்றோட்டம் உள்ள பகுதியா? பின்னாடி நல்ல காற்றோட்டம் இருக்குதா வீட்டில்? ஆ.
ஆ காற்றோட்டம் தான்யா.
பின்னாடி மரம் செடிகள்லாம் இருக்கா? தோட்டத்தில் தான் வீடா?
ம் எல்லாம் ம- இல்லை தோட்டத்தில் தான் வீடு.
ஓ, தோட்டத்தில் தான் வீடா? சரி. இப்போ நான் இது ஒரு முக்கியமான ஒரு புத்தகம் வச்சுருக்கேன்.
ஆமாம்.
அதில் ஒரு பாருங்க.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங் ஏற்கனவே பேசிட்டு தான் இருக்கோம்.
ம்.
இந்த ரேஷனல் ஃபாஸ்டிங் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சராசரி மனிதன் இருக்கிறான் இல்லையா? சராசரி மனிதன் இந்த நூற்றி பதினஞ்சாம் பக்கத்தில் முக்கியமான பக்கம்.
ம். ம். ஆ. ஓ ரேஷனல் பாஸ்டிங். ம்.
ஆ ரேஷனல் ஃபாஸ்டிங்கில் ரேஷன் நம்ம வந்து நாம வந்து அஹ், கடைசி நமக்கு உணவில்லாமல் வாழ உணவில்லாமல் வாழும் கலை என்று நீர் உணவு முறை மாதிரி வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம். ஆ அதான்.
தலைப்பு மண்டையில அடிக்கிறதுக்காக எழுதியிருக்கிறார். தலைப்பு
ம்.
ஆ ஆ.
அல்ல பயந்து ஓட.
ரேஷன்
ஆமா, ரேஷனல் ஃபாஸ்ட். அதாவது உணவு இல்லாமலே தவிர உணவு உண்ணாமல் கிடையாது. அந்த அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்காரு. இந்த உணவு இல்லாமலுக்கும் உண்ணாமலுக்கான வேறுபாடு என்ன?
நெறையா இருக்கு.
ஆஹ் உண்ணுது. அப்ப உண்ணுதலே வந்து உண்ணுதல் வந்து குற்றமுடையதா குற்றமற்றதா அதான் கேட்கணும். உண்ணுதல் என்றால் குற்றமுடையதா குற்றமற்றதா? அதாவது உடம்பை க- உண்ணுதல் என்றால் உடம்பை காப்பாற்றுமா காப்பாற்றாதா? அதாவது உண்ணுதல் அஹ், உண்ணுதல் உண்ணுதல் முடிவு வந்து மனிதன் வந்து ஆரோக்கியமாக வாழ வேண்டும், அது அடிப்படை.
ஆமா.
எதை உன்று எதை உண்ணுகிறாங்கிற பிரச்சனையே இல்லை, அது வந்து அவனுக்கு நீடித்த ஆரோக்கியத்தை தருமா? என்னது?
நீடித்த ஆரோக்கியம் தருமான்னு பார்க்கணும்.
ஆஹ் ஆஹ் சரி, இதுல இருக்கிற ஒரு முக்கியமான, அப்ப நம்ம காலையில பேசணும் இல்லையா, எல்லாரும் நாற்றத்தோடு தான் இருக்கிறார்கள்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா.
அதுல அழகா எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காருன்னா, ஒரு சராசரி மனிதன், இங்கிலீஷ்ல இருக்கு, நான் படிச்சு காமிச்சிடறேன், ரெண்டே வரி தான். ஒரு சராசரி மனிதன், அது ஆவரேஜ், என்னது?
ஆவரேஜ்.
ஆவரேஜ் இண்டிவிஜுவல். ஆவரேஜ் இண்டிவிஜுவல்னா average individual average individual carries around a much as much as a ten pound of un uneliminated fecal matter in his பாடிங்கிறாரு.
ah. ம்.
என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, அந்த முக்கியமான பகுதி, முக்கியமான அந்த நாலு வரி தான் ரொம்ப முக்கியமானது. ஆவரேஜ் இது individual carries around as much as, எந்த அளவுக்கு, around as much as ten pound of uneliminated faecal, அதாவது வெளியேற்ற வெளியேற்றப்படாத மலத்தோடு இருக்கிறான்னு எழுதுறாரு.
ம். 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 ஆ.
டென் பவுண்ட் எத்தனை? டென் பவுண்டு கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு கிலோ.
நாலு கிலோ மலத்தோடவே இருக்கான்.
நாலு புள்ளி அஞ்சு கிலோ, டென் பவுண்டு நாலு புள்ளி அஞ்சு கிலோ ரெடிமேடா எப்பவுமே வச்சிருக்கிறான். ரெடிமேடா எப்பவுமே.
எத தங்கம் மாரி.
ஆஹ், தங்க மாதிரி உள்ள வச்சிருக்கான்.
ஆ.
ஆவரேஜ் சராசரி மக்கள் அனைவரும், இது வேற சராசரி, இதுவரை எத்தனை இருக்குன்னு தெரியாது.
ம்.
சராசரி ஆவரேஜ் ஆஹ் எல்லா மக்களுமே ஆவரேஜ்.
எல்லா மக்களும் ஆவரேஜ். ஆ.
அதுதான் அவ்வளவு நாத்தடிக்குது. இப்ப நமக்கு அந்த வாய் நாத்தம் போயிட்டாங்க.
ஆ.
ஆஹ்
ஆ.
அதனாலதான் காலையில ஒரு காணொளி பண்ணியிருக்கேன். காலையில் இதுக்கு முன்னாடி பத்து மணிக்கு பேசியிருக்கேன்.
ஆ. ஆ. ஆ.
நீங்க பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வா ஒரு ஒரு முறையோ அல்லது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு முறையோ உணவு எடுத்தாலே போதுமானது. குறிப்பாக சைவ உணவை எடுத்துக்கொண்டு அந்த இருபத்தி நா அது இன்னொன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ.
நீங்க அந்த உணவு வெளியேறும் வரை காத்திருங்கள்னா, நீங்க என்ன உணவு சாப்பிட்றீங்களோ வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு அந்த உணவு உடலை விட்டு நீங்கு வரை நீரை மருந்தாக இருந்துங்க, அதுவே மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
ஆ.
ஒரு உணவு சாப்பிடுறீங்க, அ ஒரு உணவு சாப்பிடுறீங்கன்னு வைத்துக்கொள்ளுங்க.
அதே போதும். ம்.
சைவ உணவு சாப்பிடுறீங்க. சாப்பிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ண அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் எவ்வளோ விட்டுட்டு, நீரை மருந்து மாதிரி அருந்திட்டே வந்து, அந்த நீங்க சாப்பிட்ட உணவு மலமாரியாக போய்விட்டது என்று உறுதிப்படுத்துற வரைக்கும் உணவு எடுத்துக்காதீங்க.
ஆமா. ம். ம். ஆ. இதுதான் ரொம்ப சீக்ரெட்டான விஷயம், ரகசியம்.
ஆ இதுதான் சீக்ரெட்டு. அது வரைக்கும் உணவு அது வ- அது வரைக்கும் உடம்பு மயக்கம் வராது, கிறுகிறுப்பு வராது, சோர்வு எதுவுமே வராது.
வராது. ம்.
சத்தியமா வராது. நான் பார்த்து சத்தியமா வரவே வராது. ஏன்னா ஏன்னா இது சுத்தப்படுத்த சுத்தப்படுத்த அந்த தண்ணீர் உள்ள குடிக்க குடிக்க இன்னைக்கு சாப்பிட்ட உணவும் ரத்தத்துல கலந்து வெளியே போயிடும்.
அ. ம்.
இந்த மலமும் மெல்ல மெல்ல நகர்ந்து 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 அநேகமா இருபத்தி நாலு மணி நேரம், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெளியேற வெளியேற வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
வெளியேற வரைக்கும் நீங்க நீர் மருத்துவம் செஞ்சா போதுமானது.
வெளியேற வரலும். ஆ.
ஆமா. அதுக்கப்புறம் நீங்க வந்து மறுபடியும் என்ன ப- வெளியேறிடுது முறி ஆயிடுதுன்னா, உறுதி ஆயிடுச்சுன்னா நீங்க பழையபடி நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு சைவ உங்களுக்கு விருப்பமான சைவ உணவை சாப்பிட்டுக் கொள்ளலாம்.
அதான் குற்றமில்லாத உணவு மறுபடியும் போட்டுக்க வேண்டியதுதான்.
போட்டுக்க வேண்டியதா. அதே நீங்க விரும்புற சைவ உணவே இருந்துடா இருந்தாலும் கூட அது வெளியேற வரைக்கும் நீங்க இப்போ உதாரணத்துக்கு நீங்க விரும்புற தோசையே தின்றுறீங்க, வர தோசையை தின்றீங்க, சட்டி வச்சு இப்படி புரிஞ்சுக்குங்க.
ம்.
நீங்க ஒரு வர தோசையை தின்னு போடுறீங்க, ஒரு வர வர தோசையோ ரெண்டு தோசையோ சட்னி சாம்பார் வச்சு தின்னு போடுறீங்கன்னு வச்சு, ரைட்டு, நாத்தம் ஏறிடு, சளி ஏறிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அ. அ. அ.
அ- அதை வந்து இரு அது வந்து வெளியேற வரைக்கும் அடுத்த உணவுக்கு போகக்கூடாது.
ஆ. அது எவ்வளோ நேரம் ஆனாலும் போகணும்.
ஆஹ் அப்ப என்னன்னா இந்த தண்ணீர் என்ன பண்ணுதுன்னா சிறுகுடல் அப்படியே மெல்ல மெல்ல நகுத்த ஆரம்பிச்சிடும். ரத்தமும் முதல்ல ரத்தம் சுத்தமாயிரும்.
ம்.
இன்னைக்கு தின்னதுக்கு அப்புறம் அரை மணி நேரத்துல ரத்தத்தை கலந்து விஷமா மாறி போதையா மாறி நாற்றமா மாறும். அது நீங்க தண்ணீர் அருந்த இருந்தா ரத்தம் தானே கெட்டு போகுது.
ம்.
ரத்தத்துக்கு பூரா முதல்ல தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு வெளியே கொண்டு போயிடும்.
வெளிய போயிடும்.
இது என்ன பண்ணும்னா அசை மறுபடியும் தண்ணி குடிக்கிறப்ப அசைஞ்சு சிறுகுடல் அசைஞ்சு பெருகுடல் அசைஞ்சு டபாக்குன்னு நாத்தத்தோட வெளியே வந்துடும்.
சாலிடும் வெளிய போயிடும்.
ஆஹ் அப்ப இந்த அது வெளியே போ- அதாவது சிறுநீர் போறதை உறுதிப்படுத்துங்க, சாப்பிட்ட உணவு வெளியே போச்சுன்னு உறுதிப்படுத்துங்க.
ஆ. அவ்வளோதான்.
வேற ஒண்ணுமே தேவையில்லை. ஏன்னா உடம்பு காற்றிலும் நைட்ரஜனையும் காமா கதிர்களும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. மயக்கம் கிறுகிறு சோறு ஒண்ணும் வராது. என்ன வேலை வேணா செய்யலாம்.
அதான். அதான்.
சும்மா தின்னுட்டே தின்னுட்டே தின்னுட்டு தேவையில்லாம திங்கிறது, வேலைக்காக திங்கிறேன், வெயிலுக்காக திங்கிறேன், கடுமை உடம்பு, இதெல்லாம் வந்து அஹ், முட்டாள்தனமானது, மூட நம்பிக்கை.
ஆ.
இது என்ன சொல்றாருன்னா அதுக்கு முன்னாடி இப்ப ஒரு வரி சொல்றாரு. ஆயிரம் ஆண்டுகளாக பெற்றோர்கள் செய்திருக்கிறார்கள் என்பதற்காக தவறான உணவை சாப்பிடாதுன்னு எழுதுறாரு. ஆயிரம் ஆண்டுகளாக நீங்க தவறான உணவை பெற்றோர்களை பரிந்துரைக்கிறார்கள் சொல்றாரு.
இந்த தாய் தந்தையர்களே எல்லாம் கெடுத்து விட்டுர்றாங்க.
வேற தாய் அம்மா பெற்றோர்களை பத்தி எழுதுறாரு. ஆயிரம் ஆண்டுகளாக உணவு பழக்கமா இருந்தாலும் நீங்க அதை ஏத்துக்காதீங்கிறாரு.
அதான் அறியாமையிலே வந்துடுச்சு எல்லாம்.
அஹ் இதை வந்து ஒரு இடத்துல புத்தர் ஒரு இடத்துல சொல்லுவாரு. ஒரு இடத்துல புத்தர் வந்து வேறுபாடு சொல்லுவாரு. அப்பன் வெ- அப்பன் அப்பன் வெட்டிய கிணறு உப்பு கிணறு என்று சொன்னால் அது இனிக்கும் என்று சொல்லாதே. அப்பன் வெட்டிய கிணறு அப்பன் வெட்டிய கிணறு உப்பு கிணறா இருந்த ஆஹ் உப்பாக இருந்தால் அது இனிப்பு என்று சொல்லாதே, உண்மை உன்னாடி பேர் சொல்லு அப்படிங்கிறாரு.
<laughs> உப்பு உப்பு. ஆ.
அப்ப அப்பம் பண்ண தப்ப அஹ், நியாயப்படுத்தாத, அப்பம் பண்ண தப்ப நியாயப்படுத்தாத அப்படின்னு புத்தர் சொல்றாரு.
நியாயப்படுத்தக்கூடாது.
அதனாலதான் அவர் வந்து வீட்டு விட்டு வெளியே போயிட்டாரு. வீட்டு விட்டு.
வெளிய போயிட்டாரு.
ஆமா, இ- இவ பார்த்த சொகுசெல்லாம் ஏமாத்த விட கண்டுபிடிச்சிட்டாரு. நம்மளை பூரா அரண்மனையில வச்சு அமுக்குறானுங்க. ஆஹ் நம்மளை வந்து ஒரு முட்டாளாக்கிறது, அரண்மனையில வச்சு முட்டாளாக்குறது, அது பணக்கார முட்டாள். என்னது?
பணக்கார முட்டாளு. அப்பனே முட்டாளா பண்ணி வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டாரு அவரு.
ஆமா, நம்மள பணத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து மாட மாளிகை கொடுத்து சொகுசு பங்களாவை கொடுத்து நம்மளை முட்டாளாக்குறான்னு தெரிஞ்சு போச்சு.
ஆமா.
ஆஹ் அப்புறம் தெரிஞ்சு போனங்க தப்பி ஓடினங்காட்டி தான் அவர் பெரிய கட்டமைப்பு உருவாக்குறார்.
ஆ.
அப்பதான் அறிவு தாண்ட கடவுள்னு கண்டுபிடிக்கிறாரு.
ரவ ரவ ஓரி போடுறாரு விட்டா போதும்னு.
அவர் கடவுளை ஏத்துக்கிறது இல்லை. இந்த கடவுளை காட்டு முறை கடவுளை அவர் ஏத்துக்கிறது இல்லை. கடவுளை ஏத்துக்கிறது இல்லை.
அவ்வளோதான்.
ஆமா, கடவுளாவது ஒன்னாவதுன்ட்டார். எல்லாம் ம- உண்மைதான்ட்டார். உண்மை கட உண்மைதான். நல்லா வாழ்றவங்க வையத்துள் வாழ்வாங்க வாழ்றவன் நீதியோடு நெறியோடு வாழ்றவன் எவனோ அவன் தான் உண்மையான கடவுள்ன்ட்டார் அவர்.
அவ்வளவுதான்.
அவன் மற்றபடிக்கு கடவுள் எங்கடான்னு கேட்டார். கடவுள் அதை தூக்கி எறியிட்டாரு. இதைத்தான் சித்தர்கள் கேட்கறாங்க. உள்ளம் பெருங்கோயில் ஊனோடம்பு ஆலயம்ங்கிற. உள்ளம் பெருங்கோயில் ஊனோடம்பு ஆலயம். ஆமா, புராணத்தில் சொல்றது என்பது வேறுங்க. வாழ்ந்து காட்டிய சித்தர்கள், வாழ்ந்து காட்டியவங்க சித்தர்கள்.
வாழ்ந்து காட்டியவங்க.
புராணத்துல சொல்லக்கூடிய சித்தர்கள் வேறு, ரிஷிகள் வேறு. அந்த காட்டு புராணம் புராணத்துல சொல்றதுல வேற. இங்க நாரதர் இருந்தாரு, மேல போனாரு, காத்துல போனாரு. ஏன்டா ஏன்டா கதை விடுறீங்க? இங்க வாழ்ந்து காட்டுற மனிதனை பத்தி பேசு. வாழ்ந்து காட்டுற
சித்தர் மாரி.
ஆஹ் ஆஹ் பதின சித்தர்கள் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம சித்தர் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நே நூ- நூறு ஆண்டு வரைக்கும் சித்தர் இருந்திருக்கிறாங்க. உணவை நிறுத்தி இருந்திருக்காங்க. திருவள்ளுவர் இருந்திருக்காங்க, திருமூலர் இருந்திருக்காங்க, பதினெட்டு சித்தர் இருந்திருக்கிறாங்க. போகர், புலிப்பாணி எல்லாம் இந்த நாட்டுல இருந்திருக்கிறாங்க. அத்தனை பேரும் அங்க சமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு கோயிலும் சிவன் கோயிலும் லிங்கத்துக்கு கீழே சமாதி. அந்த லிங்கத்துக்கு அங்க பெருமை இல்லை. அவர் கீழே அடங்கியிருக்காரு பாருங்க, அவருக்கு தான் பெருமை.
பெரும.
இவன் அது மேல வச்சுட்டு வ- அந்த அது மேல வச்சுக்கிட்டு இவன் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான்.
அவ்வளவுதான்.
ஆமா. ஆஹ் பூரா என்ன பண்ணிட்டு அதெல்லாம் தமிழர்கள் செஞ்சிருக்காங்க. தமிழர்கள் உயர்ந்த நாகரிகம் உடையவர்கள், அவருங்க தான் செஞ்சிருக்காங்க. அப்ப ஏன்னா நமக்கு வந்து தி- திருக்குறளை விட்டு அவர் அதை திருமந்திரம் அஹ், திருக்குறள் தான் அடிப்படை நமக்கு. ஆஹ் ஆமா, அது இல்லைன்னா நம்ம கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அது இல்லைன்னா நமக்கு திருமந்திர திருமந்திரம் இல்லைன்னா நமக்கு தெரியாது, திருவள்ளுவர் இல்லைன்னா தெரியாது.
கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
திருவள்ளுவர் மட்டும் இல்லைன்னா நீர் மருத்துவம் நமக்கு தெரியாது.
அதான்.
அவர் கூட பரிந்துரைக்கிறார். ஏற்கனவே இருக்கிறது தான் பரிந்துரைக்கிறார். அருந்தியது அற்றது போற்றி உணேன். ஏன்னா மேல என்ன சொல்றாருன்னா வழி வழியாக சொல்லி இருக்கிறாங்க, அதனாலதான் நானும் வழி வழியாக வழி முதலா எண்ணிய மூன்று. சரி, அதுக்கப்புறம் முடிச்சுக்கிறேன். ஆகையினால ஆஹ், அவர் கவர்மெண்ட் கீழே சொல்றாரு. அவர் கவ- இது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஜெர்மன்ல ஜெர்மன்ல இருக்கிற பிரச்சனை எழுதுறாரு. ஜெர்மன்ல இருக்கிற பிரச்சனை எழுதுறாரு.
ஆ.
நான் சொல்றேன், இந்த கவர்மெண்ட் அரசாங்க அதிகாரிகள் வந்து முட்டாள்தனமான வேலையெல்லாம் பண்றாங்க அப்படின்னு எழுதுறாரு.
அ, அ, அ.
அவர் கவர்மெண்ட் Food and Drug Authorities are graduate of, of the same uh, uh, same colleges and the scientists in the um, employee of the large commercial chemical uh, concerns who through research and development in their respective laboratories um, uh, conduct the chemical food additive. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க அந்த கலர் கலரா இருக்கிறதையும் வண்ண வண்ணமா இருக்கிறதையும் இதெல்லாம் பரிந்துரை பண்றாங்க அவங்க. The government maintains at considerable public expensive large testing laboratories of their own, and while uh, admittedly acknowledgeable that uh, artificial coloring, chemically product sweetening, and similar food additive and known of the harmful in large dosages. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, செயற்கையான கலரையும் செயற்கையான ருசியையும் மக்கள் அ- அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற இந்த செயற்கை பானங்களை பூரா தடை செய்யணும். இந்தியாவில் இருக்கிற செயற்கை பானங்கள் பூரா அஹ், செயற்கை பானம். இப்ப செயற்கை உணவுல பேக்கரி ஐட்டம் பூரா செயற்கை உணவு தானே.
<clears throat>
அ- அ- எங்கே நீங்க எங்கே நக ந- நகர்ந்துட்டே இருக்கீங்க, அங்க கவனிச்சிட்டு இருப்பீங்களான்னு தெரியுது.
அதான். அதான் அந்த பேச்சு இருக்குது.
ம்.
அது ஏதோ சொல்லிட்டு இருக்குது. ம்.
ம். அதனால இதுதான் இந்த விஷயம். அதனால இதை வந்து நம்ம இந்த அதனால நாம் இந்த நீர் உணவு முறைக்கும் காய்கறி உணவுக்கு வரும் பொழுது முதல்ல அந்த பழைய கழிவு இருக்கு பாருங்க, அந்த நாலரை க- நாலரைக்கு சராசரி கழிவுகள் வெளியே போயிடுது. சராசரி கழிவு வெளியே போனோம்னா அந்த நாற்றம் எல்லாம் போயிடுது.
ம்.
உடல் நாற்றம், வாய் நாற்றம், குடல் நாற்றம், இந்த மல நாற்றம் எல்லாம் நாற்றம், இந்த வேர்வை நாற்றம், வேர்வை நாற்றமே குறைஞ்சு போகுதுங்க.
ம்.
எல்லாமே குறைஞ்சிருது எல்லாமே.
அதான் அது ஒரே நாள்லயே குறையுதுய்யா. ம்.
ஆ, ஒரே நாள்ல அது ரெண்டு நாள்ல மூணு நாள்லயே அது குறைஞ்சி அப்படி பட படப்படன்னு வெளில போயிடும்.
ரெண்டு நாள் ஆ.
ஆமா. ஏற்கனவே ஏற்கனவே அந்த ஊன் சுருங்கி இருக்குன்னு சீக்கிரம் கரைஞ்சிரும். இந்த கொடுத்து இருக்கிறவனுக்கு தான் நாத்தம் அடிக்கும்.
ஆ.
கொடுத்துருக்கான் பாருங்க, அஹ் தொந்தியும் தொப்பையும் இருக்கான் பாருங்க, அவனுக்கு தான் அந்த நாத்தம் பயங்கரமா இருக்கும்.
ஆ. ஆ. அது போகாது. அது ஒரு மாசம் ஆனாலும் போகாது.
அதுல ஆறு மாசம் ஆகுங்கய்யா.
ஆறு மாசம் ஆகும். ம்.
வெங்கடேசனா தொண்ணூத்தி அஹ், ஏறத்தாழ தொண்ணூத்தி மூணு கிலோல இருந்து அறுபத்தி மூணு கிலோ வர்றதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மாசம் எடுத்திருக்காரு. அது தொடர்ந்து பண்ணிருங்காட்டி, தொடர்ந்து பண்ணங்காட்டி.
பண்ணி தான் குறைச்சிருக்காரு.
ஆஹ் நம்ம முண்டங்களை தொடர்ந்து எங்க பண்ண போறாங்க நம்ம அறிவு கட்ட முண்டங்கள்.
ஆ. ஏதோ அவருக்கு அந்த அம்சம் இருந்திருக்கு.
ஆமா.
பண்ணிட்டாரு.
அதனாலதான் நான் வந்து என்ன பண்ணேன்னா ஒரு வருஷமாவது கவனத்துல இருடான்னு சொல்லியிருக்கேன்.
பார்க்கலாம். இப்ப புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. சும்மா அறிமுக இது பணம் கட்டி ஆஹ் மூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கட்டியிருக்காங்க. ஆஹ் அவருக்கு செய்தி மட்டும் அனுப்பிச்சிட்டு இருக்கிற வரலையா தெரியுது. வரணும்ல வந் ஆமா, வந்தா தானே பேச முடியும்.
வரலையா?
வந்தா இப்ப இவர் நேரடியாக பேசுறோம் இல்ல, நேருக்கு நேர் பேசணுமா இல்லையா? ஆ?
இந்த செங்கோ செங்கோதையா?
ஆமா, செங்கோதை, பாண்டிச்சேரி அம்மா.
செங்கோதை, பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி.
ரத்தத்துல குறைபாடு, வேற ஒண்ணும் இல்லைங்க. ரத்தத்துல குறைபாடு. அது என்ன ஆகி போச்சுன்னா அது ஆஹ் இந்த உடம்பு சூடாகிறத பத்தி ஒரு கட்டுரை போட்டிருக்கேன் பாருங்க.
அதான் அதான் எல்லாம் கெட்டு கெட்டு போச்சு.
இதுலயும் இருக்குது. உடம்பு ஏன் சூடாகிறதுன்னு காரணம் சொல்லியிருக்கான்.
ம்.
உடம்பு அதுல வந்து ரெண்டு பாக்டீரியா இருக்கு. அது நல்ல பாக்டீரியா இருக்கு, கெட்ட பாக்டீரியா இருக்கு. குட் பாக்டீரியா இருக்கு, பேட் பாக்டீரியா இருக்கு. அந்த பேட் பாக்டீரியா கழிவுகள் அதிகப்படுத்தும். அந்த கழிவுகள் அதிகமாகிறப்ப என்னன்னா வெப்பத்தை அதிகப்படுத்துது.
ம்.
வெப்பத்தை
அதிகப்படுத்தும்.
அதிகப்படுத்த அது காய்ச்சலா மாறுது.
ம்.
இந்த பருத்து போன உடம்பு பார்த்தீங்கன்னா க- பருத்து போன உடம்பு பார்த்தா கணக்கணன்னு கெட்டு போன உடம்பு சாதாரண உடம்பு திக்கிறா பாருங்க. இந்த கணக்கணப்பு இருந்துகிட்டே இருக்க நாத்தம் அடிக்க அது உள்ள இந்த பாக்டீரியா அழுகி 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 வெப்பத்தை அதிகப்படுத்துது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
அத்தனை மீத்தேன், அத்தனை மீத்தேன், அது மீத்தேன் எத்தனை எப்படி நீங்க கோபர் கேஸ்ல வெப்பம் உண்டாகுது இல்லையா, அதே தான் கோபர் பே கோபர் பே கோபர் கேஸ்ல தீய கிருமிகள் வெந்து அழுகித்தான் அந்த அழுகிற அஹ் தீய கிருமிகள் இருக்கு இல்லையா, தீய கோபர் கேஸ் சாணி கேஸ்ல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா அழுகி போய் அழுக ஆரம்பிக்கும்.
ஆ. ஆ, ஆ.
அழுக ஆரம்பிக்கும்.
அதான்.
அந்த அழுக ஆரம்பிக்க அந்த தீய மந்தவாயு ஆஹ்
கே கேஸா வரும்.
ஆஹ் அது வந்து வெப்பத்தை உண்டாக்கும். வெப்பத்தை உண்டாக்கும்.
உண்டாக்கும்.
ஆஹ் அதுதான் உடம்புல ஏற்படுது. அது என்ன பண்ணோம்னா இந்த நீரை மருந்தாக இருந்தப்ப என்ன பண்ணோம்னா அஹ் குளிர்ச்சி உண்டாக்கி நடுநிலைப்படுத்தணும்.
ஆ.
தண்ணி போனோன்னே என்ன தெரியுங்களா, அது ச- அடங்க ஆரம்பிச்சிடும். தண்ணி போனோன்னே அது கழுவ ஆரம்பிச்சிடும். கழுவ ஆரம்பிக்கிறப்ப செத்து போனது பூரா டைம் ஒண்ணுக்குள்ளே செத்து போனது பூரா செத்து போனது பூரா கரைச்சி வெளியே செத்து போனது பூரா சிறுநீர்ல போயிடும்.
எல்லாம். ம்.
செத்து போனது பூரா.
போயிடும்.
ம்.
சிறுநீர்லயே போயிடுது.
அப்புறம் ரெண்டாவது வந்து நாம சொல்ற கூட உள் தூய்மை அப்படியே சொல்றாரு. இன்டர்னல் கிளீனிங் ப்ராசஸ்ன்னு சொல்றாரு. நாம எப்படி அஹ், திருமூலர் சொல்றாரு இல்லையா, அஹ், தூய்மைன்னு சொல்ற அப்படியே தூய்மைன்னு சொல்லியிருக்காரு. உள் தூய்மை செய்யாமல் த உள் தூய்மைன்னு போட்டிருக்காரு. உள் தூய்மை செய் உள் தூய்மை பற்றி அரசாங்கம் கவலைப்படுவதில்லை எழுதுறாரு.
ம்.
அரசாங்கம் எதுக்கு கவலைப்படுது? அங்கதான் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க நாம என்ன பண்ற குருகுல கல்வியில சொல்லித்தர முடியும், அரசாங்கம் கவலைப்பட முடியாது.
ஆ.
பள்ளிக்கூடம் தான் கவலைப்படணும். பள்ளிக்கூடமும் அஹ், பயிற்சி பட்டறைகளோ பள்ளிக்கூடங்கள் தான் சொல்லித்தர முடியும். வேற யாரும் சொல்லித்தர முடியாது.
அதான்.
ஆமா, ஆசிரியருக்கு தான் சொல்லித்தர முடியுங்க. அரசாங்கம் எப்படி சொல்லித்தரும்? ஆசிரியர் அரசாங்கத்துக்கு அறிவே கிடையாதுங்க.
ஆசிரியர் தான் சொல்லணும்.
ஆமா, அரசாங்கம் நிர்வாகம் பண்றதோட முடிஞ்சு போச்சு. அவனுக்கு அவனுக்கு சொ- அவன் வந்து இவன் சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ.
யாரு? ஆசிரியர் போய் இருந்து சொல்லிக் கொடுக்கணும். பிச்சை எடுக்காத ஆசிரியர்கள், அஹ், உணவை நிறுத்தி பழகின ஆசிரியர்கள், உண உணவை நிறுத்தி பழகிய ஆசிரியர்களை தான் போய் சொல்லணும்.
ஆமாய்யா.
உணவு பழக்கத்தை நிறுத்தி பழகிய ஆசிரியர்கள் அவன் தான் குறைந்த சம்பளம் கேட்பான்.
உணவு பழக்கத்த நிறுத்துனவங்க தான் உண்மையான ஆசிரியர்.
ஆஹ் அந்த உணவு பழக்கத்தை அஹ், நிறுத்த அவன் தான் போய் ஆசிரியர், அவன் தான்.
யார்
ஆஹ்
யாரு உணவு பழக்கத்த நிறுத்தலையோ அவர் ஆசிரியரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற அறிவு எல்லாத்துக்கும் வ வரணும்யா.
வந்துரு வந்துரு வந்துரு. அதனால நான்
உணவு உணவு பழக்கத்த நிறுத்தாதவன் ஆசிரியரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எதோ சும்மா கேட்டுக்கிட்டு இருக்கலாம் வேண் வேணா.
ஆமா ஆமா ஆமா, அவன் கதை விட்டுட்டு இருப்பான்னு நான் தெரிஞ்சு போச்சு.
ம்,
அப்ப அதுல சொல்றாரு, அது திருவள்ளுவரே சொல்லுவாரு, உற்றநோய் நீ உற்றநோயை நீங்கி உரா அமைமுன் காக்கும் பெற்றியாரை பேணிக்கொள்ள ஒரு இடத்துல சொல்லுவாரு.
ம், ம், ம்.
பெரியாரை நீங்கள் துணை கொள்ளும் பொழுது, உற்ற என்று சொன்னால் பசி துன்பத்தை போக்கிக் கொண்டவனும் திரும்பி பசி துன்பை வராதவனையும் நீங்கள் நண்பராக்கி கொள்ளுங்கள், ஆ, ஆ, வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்ளுங்கள்ங்கிறாரு.
ஆ.
அந்த மாதிரி ஆ, ஆசிரியர்களை நீங்கள் நண்பராக்கி கொள்ளுங்கிறாரு.
அதுதான்.
அது பெரியார்னு எழுதுறாரு. பெரியாரை துணை கோடல்னு எழுதுறாரு. பெரியாரை பின்- பின்பற்ற எந்த பெரியார்னா, உற்ற நோய் நீங்கி அந்த பசி துன்பை நீங்கி திரும்பி வராத பார்த்து கொள்கின்ற அந்த பெரியோரை நீங்கள் நண்பராக்கி கொள்ளுங்கன்னு அரசாங்கத்துக்கு எழுதுறாரு. திருவள்ளுவர் எழுதுறாரு.
அது எந்த இதுயா அதிகாரம்?
பெரியாரை துணை கோடல், பெரியாரை துணை கோடல்.
நோய். ஓ! பெரிய ஆ அதுல வருது.
ஆஹ் பெரியாரை துணை கோடல்ல பசி பசி என்கிற துன்பத்தை புற அடக்கியவனும் திருப்பி பசி வராது காத்து கொள்கின்றவனையும் நீங்கள் உங்களுடைய நண்பராக ஆசிரியனாக அஹ், வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் எழுதியிருக்காரு.
அதான்யா மக பெரியவங்கெல்லாம் சில உண்மையான யோகிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஊன் உறக்கம் இல்லாதவன் தான் உண்மையான சாமியாரு. நீ இந்த சோத்து சாமியாரெல்லாம் போய் மாட்டிக்காதங்கிறாங்க. அதே மாரி இப்ப நம்ம ஐயா விஷயத்துலயும் அதான்.
ம்
யாரு சாப்பாட நிறுத்தி அ இதெல்லாம் ப இருக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான ஆசிரியர்.
ம்
ஆன்மீகத்துல அப்படி, இப்படி ரெண்டு பேரும் இதேத்தான் சொல்றாங்க. உணவு எடுத்த உடல எடுத்தாலும் சரி, உயிர எடுத்துக்கிட்டாலும், ஊன உறக்கம் இல்லாதவன் தான் உண்மையான சாமியார்.
ம் ம்.
நல்லா வந்து தின்னுபுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கவன்லாம் சாமியாரே கிடையாதுங்கிறாரு.
ஆஹ் ஆகையினால ஆஹ் அது பரிணாமத்துல தான்.
அவெல்லாம் ம்.
அது வந்து எப்படின்னா பரிணாமத்துல தான் மேல வரணும். பரிணாம பிரச்சனை ஏற்படணும். பசிங்கிறது பரிணாம பிரச்சனை தானே. பசிங்கிறது பரிணாம பிரச்சனை அந்த ஆஹ்
ஆமா. கே அ இப்ப நான் கேட்குறேன் பெரியார துணைக்கோள்னா யா எப்படி நாங்க கண்டுக்கிறதுங்கும்போது நீங்க சொல்றது தான். இந்த குறளே சொல்லுது.
ஆஹ் ஆமா குரலாசு.
எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம்
போய் இதுல டெஸ்ட் பண்ணியா ஸ்கேன் எடுத்து கண்டுபிடிக்க முடியும்?
ம். அதுதான் வள்ளுவர் வள்ளுவர் சொல்லுவாரு, உணவு பழக்கத்தை விட்டவனை காட்டிலும் பொறு அதாவது உணவு பழக்கத்தை விட்டவனை காட்டிலும் கடுஞ்சொல் சொல்ற மாதிரி அவனை பொறுத்து கொள்றவன் தான் மிகப்பெரிய அறிவாளின்னு எழுதுறாரு.
ம். ம். அவங்கள தான் நம்ம பார்த்து அண்டிக்கணும்.
ம். நல்லா எழுதுவாரு.
அறிவாளிகள்.
ஆஹ் அறிவாளிகள்னு சொல்றாரு. அவன் தான் விஞ்ஞானி. அது இன்னும் இன்னும் சொல்றாரு, அஹ் நோன்பாளிகளை காட்டிலும் யார் சிறந்தவன் தெரியுமா? நோன்பாளிகளை காட்டிலும் யார் சிறந்தவன் தெரியுமா?
ம்.
உன்னை கேவலமா பேசுறான் பாருங்க, அந்த சொல்லை பொறுத்துக்கொள்றான் பாருங்க, அவன் தான் மேலானவன்ங்கிறார்.
ம்.
அத நோன்பாளியை விட அவன் தான் மேலானவன்.
அப்படின்னு எழுதுறாரு.
அதுக்கும் அசையாத இருக்கிறாங்கல்ல.
ஆஹ் ஆகையினால இப்படிதான் இருக்குதுங்க ஐயா. ஆகையினால நம்ம வந்து ரொம்ப எளிமையானது. மீண்டும் நாம் வந்து ஆஹ் ரெண்டு மணிக்கு சந்திக்கலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆக நாம் இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பது, நீங்கள் விரும்புகின்ற பொழுது ஒரு உணவை சாப்பிட்டு, ஒரு சைவ உணவை என்று வைத்துக் கொள்ளலாம். கொஞ்சம் கூடுதலாக நார்ச்சத்தில் உணவை வைத்துக் கொள்ளுங்கள். அதை சாப்பிட்டு அந்த உணவு முழுமையாக அந்த உணவு முழுமையாக உடலை விட்டு நீங்க வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு சைவ உணவு சாப்பிட்டீங்க, எது வேணா வச்சுக்கலாம். சைவ உணவுனா எது வேணா வச்சுக்கலாம். அந்த உணவை சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டீங்க, அது வந்து உடலை விட்டு நீங்கிற வரைக்கும் பொறுமையா இருங்க. இந்த உடலை விட்டு நீங்கிற வரைக்கும் நீரை தவிர எதுவும் அருந்தக்கூடாது. அது வந்து பன்னிரெண்டு மணி நேரத்தில் வெளியேறலாம், அல்லது பதினெட்டு மணி நேரத்தில் வெளியேறலாம், அல்லது இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெளியேறலாம். அந்த வெளியேறதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்றீங்கன்னா மீண்டும் உங்கள் சைவ உணவு பழக்கத்தை ஆரம்பிங்க. அப்போ மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு எதுவும் வராது. கெட்டு போன அழுகி போன சதம் மட்டும் கரையும், உண்மையான சதம் மட்டும் நிற்கும். ஆகினால நீங்கள் சுத்தத்தை மட்டும் பின்பற்றுங்கள். சுத்தம்தான் உங்களுக்கு மேன்மை தரும். உணவு பழக்கங்களோ தொடர்ந்து ஆசையின் காரணமாக தின்பதனாலேயோ, தொடர்ந்து உணவை வேட்டையாடுவதனாலேயோ, சும்மா இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு தின்று கொண்டே இருப்பது, காலையில் தின்பது, மாலையில் தின்பது, இரவில் தின்பது, இதெல்லாம் வந்து அருவருப்பானது. இதெல்லாம் உணவு விபச்சாரிகளாலும் சொல்லக்கூடியது. இதெல்லாம் தவறான உணவு உண்ணிகளாலும் மிக மிகுந்த ஆசை உள்ளவர்களாலும் சொல்லப்படுவது. உணவின் மேல் ஆசை உள்ளவன் மேலை நாட்டுக்காரன், குறிப்பாக வெள்ளைக்காரன். அந்த வெள்ளைக்காரன் பண்ணக்கூடிய சண்டாளத்தனம் தான் நாட்டை குட்டிச்சவராக்கி இருக்கிறது. உண்மையான சித்தர்கள் இந்த பழக்கத்தை பின்பற்றினார்கள். ஆகையினால் நோயற்ற வாழ்வு வாழ நீங்கள் பன்னிரெண்டு மணி நேரம் அல்லது இருபத்தி நாலு மணி நேரம் அல்லது முப்பத்தி ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்காக ஒரு உணவு எடுத்துக்கொள்ளலாம். அநேகமாக முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் நீங்கள் சாப்பிட்ட சைவ உணவு அத்தனையும் உடலை விட்டு நீங்கிவிடும். பிறகு நீங்கள் நீங்கள் ஒரு சைவ உணவை சாப்பிட்டு மீண்டும் அது வெளியேறும் வரை சுத்தம் செய்யுங்கள். இப்படி செய்து கொண்டே வந்தால் நீங்கள் மன ரீதியாக, உடல் ரீதியாக நீங்கள் விரும்புகின்ற ஆன்மா என்று சொல்லக்கூடிய அந்த ரீதியாக முன்னேறுவீர்கள். ஆகினால் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இதுதான் எளிய பயிற்சியாகும். உடனே இந்த பயிற்சியில் சேர்ந்து தகவலை பெற்று நீங்கள் சொந்த மருத்துவராக மாறி நூற்றி இருபது ஆண்டுகள் வாழ்ந்து நாட்டுக்கும் உலக மக்களுக்கும் நல்ல வழிகாட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நாட்டுக்கு நல்ல ஆரோக்கியமான குடிமக்கள் தான் தேவை. நல்ல மனநிலையில் இருக்கிற மக்கள், மனிதர்கள் தான் தேவை. நம்ம சாதியால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம், மொழியால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம், மதத்தால் பிரிக்கப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் மூடத்தனங்கள். மூடத்தனத்தை நீங்கள் மு முடநாற்றம் வீசுகின்ற மூடத்தனத்தின் முடநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூரக பெட்டகமே என்று ஒரு கவிஞர் சொல்வார். மூடத்தனத்தின் மூடத்தனத்தின் முடநாக்க முடநாற்றம் வீசுகின்ற காடு மணக்க வரும் கற்பூரக பெட்டகமே. அந்த கற்பூரக பெட்டகமாக நம்ம மாறி நாம் உலக மக்களுக்கு வழிகாட்ட வேண்டும். தமிழர் நாகரிகம் சிறந்த நாகரிகம். தமிழர் நாகரிகம் அனை அனைத்தையும் மனிதர்களாக பார்க்கிறது. நமக்கு ஜெர்மனியில் இருக்கிற தத்துவமும் தமிழர் இருக்கிற தத்துவமும் ஒன்றிணைந்து உலக மக்களுக்கு வழிகாட்டும். நோயற்ற வாழ்வு வாழ்வோம், நிலையான வாழ்வை பெறுவோம், மரணத்தை வெல்வோம். நன்றி, வணக்கம்.